தொடர்ந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் பேரன் ரமேஷ் தேவேந்திரன் அவர்கள் இப்பொழுது பேசுவார் என் இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்திலே தேனி மாநகரிலே தேனிகள் எவ்வாறு கூட்டம் கூட்டுமோ அதளவிற்கு தேனீக்களை போல சுறுசுறுப்பாக வந்திருக்கக்கூடிய அனைத்து சாதி தமிழ் குடி மக்களுக்கு என் நெஞ்சான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பொது அரசியலிலே யாராவது தேவேந்தர் குல வேளாளருக்கு பட்டியல் வெளியேற்றத்தை ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமாகவும் ஒரு பொதுக்கூட்டமாக அரசியலே செ தலைவன் அவர்கள் விலகை உழைப்பதற்காக ஆர்ப்பாட்டத்தையும் மிகப்பெரிய விடுதலைக்கான ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கிறார் என்றால் நாம் அவருக்கு நன்றி கடன் வேண்டும் ஏன் என்று கேட்டால் நான் ஒன்று சொல்லுகிறேன் நம்முடைய குழந்தைகள் பள்ளியிலும் கல்லூரிகளையும் அந்த ஆசிரியர் வந்து எஸ் எல்லாம் எந்திரிச்சு நிலுங்கள் சொல்லும்போது போது நம்முடைய மாணவர்கள் தலையுணிந்து அவர்கள் வெக்கப்பட்ட நிலைமை மாற வேண்டும் என்றால் நமக்கு மிகப்பெரிய பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன் இன்றும் கூட தேவேந்திரக வேளாளர்கள் விவசாயத்தை அவர்களுடைய தொழிலாக கொண்டு உள்ளார்கள் அந்த தொழிலை செய்யக்கூடியவர்களை எவ்வாறு எஸ் சி பட்டியலில் வைக்க வேண்டும் என்று எல்லாரும் யோசிக்க வேண்டும் மாட்டை வணங்குவன் உளவுளை தொழிலை கை வைப்பவன் வேளாளர் கை நீங்கள் கை வைக்க முடியும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் அப்பொழுது உங்களுக்கு தீட்டு இல்லையா ஒரு தேவேந்திர நெல்லை தொட்ட நீங்கள் அந்த அரிசியை பயன்படுத்தும் போது உங்களுக்கு தீட்டு இல்லையா அப்பொழுது மட்டும் வேண்டாம் பாண்டிய வம்சத்தை அழித்தார்கள் ஆனாலும் கூட மீண்டும் எனும் அந்த பாண்டியன் வரலாறு

இருக்கிறோம் ஆனாலும் கூட நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் என்ன ஆயுது என்று நாங்கள் கொள்கிறோம் ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான மிக பிரமாண்டமான ஒரு கோரிக்கையை நாம் வைத்திருக்கிறோம் அது வெற்றி பெற வேண்டும் எந்த சமூகத்துக்கான இலக்கியங்கள் உண்டா சொல்லுங்க பார்க்கலாம் எந்த சமூகத்துக்கு இலக்கியம் இருக்கு இந்த நம்ம சமூகத்திற்கு பார்த்தா பள்ளி இலக்கியம் என்று இருக்கிறது முதல் இலக்கியமான முக்கூடர் பலர் நம்ம எழுத இருக்கிறார் தெரியுமா எந்த சமூகத்திற்கு இலக்கியம் உண்டா இல்லை அப்பேற்பட்ட சமூகம் எந்த சமூகத்திற்காக தனிப்பட்ட ஒரு இறைவன் உண்டா இந்திரன் ஒரு இறைவன் உண்டு அன்றைய காலத்திலே கிபி ஐந்தாம் நூற்றிலே இந்திரனை வழிபட்டவர்கள் நாம் அறிந்து அது மட்டுமா நம்முடைய நம்முடைய கைப்பட்டால் தான் தமிழகத்தில் அனைத்து தேர்களும் ஓடின நாம் கைப்பட்டால் தான் அனைத்து தேர்களும் ஓடின இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லவில்லை அது மட்டுமா இந்த விவசாயத்தை நாம் சொல்றோம் நெல் நாகரிகம் வந்து சீனர்கள் தான் என்று சொன்னார்கள் ஆனால் இப்பொழுது தொல்லியல் துறை கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலே இனக்குழுக்களாக இருந்த தேவேந்தர் தான் முதல் குடி என்று சொல்கிறார் விலங்கை நாம் இந்த நாம் வேண்டும் தவிர்க்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று நான் அன்போடு கூட்டுக் கொள்கிறேன் தேனி மேல கை வச்சா கூட்டமா தேனி வந்து என்ன செய்யும் தாக்கு அதே போல இந்த தேனி மகர மாணவர் கூடிய இந்த பட்டியல் வெளியேற்றம் நாம் தமிழர் கட்சியின் மூலம் நமக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறு நன்றி வணக்கம் நன்றி தொடர்ந்து தமிழர்